இடப்பிரச்சனை தொடர்பாக அளித்த புகாரின் மீது போலீசார் நடவடிக்கை எடுக்காமல் எதிர்தரப்பினருக்கு சாதகமாக செயல்படுவதாக கூறி பெண் ஒருவர் மண்ணெண்ணெய் பாட்டிலுடன் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியரின் காரை வழிமறித்து புகார். மண்ணெண்ணெய் பாட்டிலை போலீசார் பிடுங்கிய நிலையில் விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்க மாவட்ட ஆட்சியர் உத்தரவு. மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு குடும்பத்தினரை அழைத்துக் கொண்டு பையில் மண்ணெண்ணெய் பாட்டிலை மறைத்து எடுத்து வந்த பெண் ஒருவர் அலுவலகத்தில் இருந்து வெளியே வந்து காரில் ஏறிய மாவட்ட ஆட்சியர் மகாபாரதியை வழிமறித்து இடப்பிரச்சனை தொடர்பாக பெரம்பூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும், நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மண்ணெண்ணெய் ஊற்றி தற்கொலை செய்து கொள்வதை தவிர வேறு வழியில்லை என்று பரபரப்பை ஏற்படுத்தினார். உடனடியாக ஆட்சியரின் பாதுகாப்பு பணியில் உடனிருந்த காவலர் மண்ணெண்ணெய் பாட்டிலை பிடுங்கி அப்புறப்படுத்தினார். தொடர்ந்து மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியரிடம் கொடுத்த புகார் மனுவில் தெரிவித்துள்ளதாவது: மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா செங்குடி கிராமத்தில் வசித்து வருபவர் சந்திரா. கணவர் 2005ஆம் ஆண்டு இறந்துவிட்டார். மூத்த மகள் அபிஷாவின் கணவரும் இறந்துவிட்டதால் அபிஷாவின் இரண்டு குழந்தைகளுடன் வசித்து வருவதாகவும், சந்திரா VS டிரஸ்ஸுக்கு சொந்தமான 1 ஏக்கர் 47 சென்ட் நிலத்தில் குத்தகை சாகுபடி செய்து வருகிறேன். இந்நிலையில் அதே ஊரை சேர்ந்த ஆசீர்வாத மகன் குழந்தைசாமி என்பவர் சந்திராவின் இடத்தை ஆக்கிரமிப்பு செய்துள்ளார். இதனைத் தொடர்ந்து மயிலாடுதுறை சிவில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து தனக்கு சாதகமாக தீர்ப்பு பெற்ற சந்திரா நிலத்தில் சாகுபடி செய்வதற்காக தண்ணீர் பாய்ச்சிய போது குழந்தைசாமி, அவரது மகன்கள் ஜெயராஜ், சஞ்சீவ்ராஜ், ஜெயபாரதி ஆகியோர் தடுத்து கொலை மிரட்டல் விடுத்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பாக பெரம்பூர் காவல் நிலையத்தில் மயிலாடுதுறை DSP அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். ஆனால் போலீசார் நடவடிக்கை எடுக்கவில்லை. பம்பு செட் மோட்டாரை எதிர்மனுதாரர்கள் அடித்து உடைத்து விட்டதால் தண்ணீர் பாய்ச்ச முடியாமல் பயிர்கள் காய்வதாகவும் போலீசார் அவர்களுக்கு சாதகமாக செயல்படுவதாக குற்றம் சாட்டியுள்ளார். விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்கும்படி மாவட்ட ஆட்சியர் மகாபாரதியிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மாவட்ட வருவாய் அலுவலர் உரிய விசாரணை செய்து நடவடிக்கை எடுப்பார் என்று மாவட்ட ஆட்சியர் உறுதியளித்தார்.
2 மாசமா சார். மழையை எங்க என்னன்னு ஒரு வாங்கடை ரெண்டு பேருக்கு. என் மேல நிலம் இருக்கு, என் மேல நிலம் இருக்கு. நான் 7 வருஷமா 15 வருஷம் ஆடு பண்ணது விட்டாரு. வச்சுக்கிறாங்க, வச்சுக்கிறாங்க, அவங்க வந்து நாலு பேரும் அண்ணன் தம்பி வந்து அருவாள் கம்பத்து ஊத்த அண்ணன் அடிச்சு நொங்கிட்டு.
தம்பி.
இவங்க வெளியே எல்லாரும் சொல்லி சொல்லி 2 மாசம் கையெடுத்து கும்பிடுறேன். ஒரு நாய் அவங்களுக்கு இவங்களுக்கு சொல்லி சொல்லி விட்டு இப்படியே தான் நாங்க 2 மாசம்.
போய் செய்ய ஒரு கொடுத்துட்டேன். போலீஸ் மேடம் வந்து என்ன அடிச்சாலும் நான் கம்ப்ளைண்ட் பண்ணி கொடுத்துட்டேன். என்ன அடிச்சு வந்தாங்கன்னு திருப்பி ஓகே.
நீங்க எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் சார். இதே மாதிரி ஏமாத்தி தான் சார் இருக்கிறாங்க யாருமே.
கோர்ட்டு வச்சுக்கிறாங்க வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டேன் என் மேலே. நான் கோர்ட்டில் நான் ஜெயிச்சிட்டேன். நான் தான் நட்டு கொடுக்குறேன். 15 வருஷம் ரெஸ்ட் வச்சிருக்கேன். நட்டு கொடுக்குறேன் வந்து கோர்ட்டில் கேஸ் ஜெயிச்சு கொடுத்தேன். ஜெயிச்சு வந்து போலீஸ் என்ன போலீஸ் தப்பா நினைக்கிறதுக்கு எல்லாரும் நல்லவங்க தான். நூற்றுல ஒருத்தர் பண்ணுறாங்க, தப்பு பண்ணுறாங்க.
சரி, சொல்லுங்க சொல்லுங்க.
அந்த மேடம் இருக்கிறாங்களா, நாகவல்லி மேடம் இருக்கிறாங்களா, அவங்கள்ட்ட நான் கம்ப்ளைண்ட் ஃபஸ்ட்டு போய் கொடுத்தோம். வந்து கொடுத்து என்ன பண்ணிவிட்டு அவங்க கூட்டு வச்சு விசாரிச்சு அந்த அம்மாவுக்கு பக்காவாக தான் தீர்ப்பாயிருக்கு, நட்டு இருக்கு, நீங்கள் போய் அவங்க அவங்க நட்டு கொடுத்துட்டு சொல்கிறேன்னு சொன்னாங்களா தான் வக்கீல பேசுக்கிட்டு பேசி அம்மா கேள்வி மேலே கேட்டு ஒரு 10 நாள் அவகாசம் கேட்குறாங்க. அவங்ககிட்ட எந்த ஆதாரம் கிடையாது. இப்போ ஆதாரம் ரெடி பண்ணுறாங்க அவங்க வந்து.
சரி, அவங்கள்ட்ட கொடுத்து அவங்க சரியான நடவடிக்கை எடுக்கணும். அடுத்தது
டிஎஸ்பிட்டே கொடுத்தோம்.
டிஎஸ்பி கொடுத்துட்டான்,
கொடுத்துட்டீங்களா?
எஸ்பி கொடுத்தாச்சு.
எஸ்பிட்டையும் கொடுத்துட்டான், கொடுத்தாச்சு. எந்த நடவடிக்கை எடுக்கல. கடைசி கட்டத்தில் எங்க வந்து
சரி, அதுக்காக இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது. சரி வாங்க, நான் இப்ப என்னன்னு பார்த்துட்டு இல்லைன்னா ஆர்டிஓ மூலியமா பேசி முடிவு பண்ணிக்கலாம். வாங்க.
பேர் சொல்லி சொல்லுங்க.
என் பேர் சந்திரா. என் பேர் சந்திரா. நான் செங்குடி எனக்கு ஊர்.
நான் நேற்றுக்கு படிச்சது. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
செங்குடி ஊர். நான் எனக்கு வந்து 4.5 மணி நிலம் இருந்தது, கோயில் நிலம். அது வந்து விஎஸ் சொந்தமான நிலம். அது வந்து எனக்கு வந்து குத்தகை கொடுத்துருந்தாங்க. அந்த நிலத்தை வந்து நான் அது சாவடி பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறேன். அப்போலேருந்து 2002 ஆட்டையில வந்து அது சாவடி பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்கிறேன். வந்து எங்கள் வீட்டுக்கார்ட்ட பணம் கொடுத்து, என் வீட்டுக்காரர் 2005 செத்துட்டாங்க. என் வீட்டுக்கார்ட்ட பணம் கொடுத்துன்னு இப்போ வந்து சொல்லிட்டு 2017 வந்து சொல்லி பிரச்சனை பண்ணி அடிச்சாங்க போட்டு. அடிக்கும் போது நான் பெரம்பலூரில் கம்ப்ளைண்ட் பண்ணேன், அவங்க நடவடிக்கை எடுக்கல. அப்புறம் நாகப்பட்டினம் பண்ணேன், அவங்களும் நடவடிக்கை ஒன்றும் எடுக்கல. அப்புறம் வந்து திரும்பி வந்து கிராமத்தில் பஞ்சாயத்தில் கூட்டம் போட்டோம். அந்த கூட்டத்துலேயே அவங்க கட்டுப்பட்டு வரல. வந்து திரும்பி வந்து அவங்களே என் மேலே கேஸ் போட்டாங்க. கேஸு போட்டு பத்திரத்தில் என் வீட்டுக்காரர் பேரும் என் பேரும் எழுதி கையெழுத்து போட்டு அவங்களே ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அவங்க தோத்துட்டாங்க, நான் ஜெயிச்சிட்டேன். ஜெயிச்சு என்ன பண்ணிட்டாங்க, நான் நட்டுக்கிட்டு 15 வருஷம் பில்லு வச்சுக்கிறேன் வந்து இது சிட்டாடங்க வச்சுக்கிறேன் வந்து. திரும்பி என்ன பண்ணிட்டாங்க வந்து இதெல்லாம் தப்பு, கோர்ட்டே தப்பு அப்படின்னு சொல்லிவிட்டு என்னை இறங்க வந்து அடிக்கிறாங்க, போட்டுக்கிட்டு அடிக்கிறாங்க. தண்ணி விட்டவங்களும் போர்சிட்டு அடிச்சு உடச்சிட்டாங்க வந்து. இதுக்கு யாரார் காரணம்னாக்கா இந்த விஎஸ் இருக்கிற செல்வராஜ் புள்ள வந்து அவங்க நம்ம சப்போர்ட் பண்ணிக்கிட்டு அவங்கள்ட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு, நான் இல்லாத பணம் நானுன்ட்டு அவங்கள்ட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு அவங்க எல்லாமே கொடுக்குறாங்க. சிட்டாடங்கள்லேருந்து அதை வந்து நான் நட்டு இருக்கிற வந்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க வந்து. அதோட பெரம்பலூரில் கமெண்ட் பண்ணேன். அந்த மேடம் என்ன பண்ணிட்டாங்க, அவங்க பேசி விடுன்ட்டு போன மாதம் 8ஆம் தேதி ஒரு கமெண்ட் பண்ணேன். அதுக்கு மாதிரி 28ஆம் தேதி கமெண்ட் பண்ணேன். கமெண்ட்டுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கல வந்து. அவங்க கேட்கறதுக்கு என்ன மேலாக்களை வஞ்சி தூக்கி போட்டு அவனை மிரிப்பானுவான், மிரிச்சது மாரும் வா என்னட்டு தான் வருவான்னு அந்த நாகவல்லி மேடம் சொல்கிறாங்க வந்து.
என் வீட்டை வந்து பாருங்க, எல்லாம் அடிச்சு உடச்சி என் வீட்டை விட்டு அண்ணா சினிமா கிடக்கு வந்து வீடு கிடக்கு வந்து. திரும்பி டிஎஸ் ஆஃபீஸில் கொடுத்தோம், கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். டிஎஸ் ஆஃபீஸ்லேயும் எந்த நடவடிக்கை எடுக்கல வந்து. அதில் ஒரு தப்பு இருக்கா திருத்தி வாங்குறாங்க. அது தப்பு பக்கத்துலேயே நல்லா திருத்தி தான் இருக்குது, அதை பார்க்காத டிஎஸ் ஆஃபீஸில் கொடுத்தோம். அப்புறம் எஸ்பி ஆஃபீஸில் கொடுத்தோம். எஸ்பி ஆஃபீஸ்லேயே இந்த கம்ப்ளைண்ட் கலெக்டர் வந்து இன்னைக்கு வந்து டிஆர் போய் பாருங்க, இல்லைனாக்கா நாளைக்கு வந்து என்ன பாருங்கிறாங்க அவங்க வந்து.
கலெக்டர் என்ன சொன்னாங்க?
என் புள்ள வந்து என் பெரிய பொண்ணு வந்து வீட்டுக்காரர் இல்லை, ரெண்டு குழந்தைய வச்சுட்டு அது கஷ்டப்படுது. இப்போ சின்ன பொண்ணு வந்து ஒரு பிள்ளைய வச்சு கஷ்டப்படுது. இருக்கிறது வந்து ஒரு வயல் தான் எனக்கு வந்து, வேறு வயலும் கிடையாது வந்து.
எத்தனை ஏக்கர் அது? எத்தனை ஏக்கர்?
4.5 வந்து ஒரு ஏக்கர் தான்.
ம்.
அதையும் அடிச்சு பிடிச்சிக்கலாம். நான் எப்படி வாடுறது? இது மட்டும் இல்லை, இன்னொரு பொண்ணு அவன் மேலே கேஸ் போட்டிருக்கு, குழந்தை மேலே கேஸ் போட்டிருக்கு. 11 மாதம் ஏமாத்திட்டான் வந்து. இன்னொருத்தரும் கேஸ் போட்டுக்கிறாங்க. சிவின்னு பையன் வந்து ஒரு அழகர், அவங்களும் கேஸ் போட்டுக்கிறாங்க. இதே மாதிரி ஊர் ஊரா ஏமாத்திக்கிட்டு
இப்போ உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு வந்து நேரத்தில் இறங்க வந்து சொல்றாங்களா, அதுவும் 200 குழி நிலத்துக்கு கேஸ் போட்டுக்கிறாங்க. ஜட்ஜ்மெண்ட் காப்பி இருக்கு, என் மேல ஆட்டையர் இருக்கு வந்து, நான் நெட்டை ரசி இருக்கு. நிலத்துல இறங்க வந்து போலீஸ் சப்போர்ட்டு, பண்ணை சப்போர்ட்டு எல்லாரும் வச்சுக்கிட்டு என்ன டார்ச்சர் பண்ணிட்டாங்க போட்டுக்கிட்டு வந்து.
சரி, ஓகே.
சரி, ஓகே.
இன்னைக்கு என்ன பண்ண வந்தீங்க இங்க? மண்ணெண்ணெய்?
ஆ, மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்திக்க போறேன் சார்.
மண்.
இது இந்த இடம் வந்து நான் வச்சுக்கிறேன், இது பிடிங்கிட்டான்னு நினைக்காதீங்க.
நாளைக்கு வந்து அவங்க வந்து ஏதாவது கேட்போம்.
இன்னொன்று வச்சுக்கிறேன், நம்ம மண்ணை பாட்டில் வச்சுக்கிறோம். இப்போ நடவடிக்கை எடுக்கலாம், திரும்பி ரோட்டில் ஊற்றினா கொளுத்திக்குவோம், கொளுத்திக்குவோம். வேற வழியே இல்லை வந்து. நாங்கள் 3 பேருமே கொளுத்தி ஆகிறோம். அப்பயே சந்தோஷமா நிலத்தை பிடிக்க அவர்கிட்ட கொடுக்கட்டும், அவ்வளோதான் வந்து.